கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நீதிமானுக்கு பலன் உண்டு. அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். சங்கீதம் 58:11. தத்துவ ஞானி சாக்ரடீஸ் ஒரு நாள் தனது வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தாராம். வழிப்போக்கன் ஒருவன் அவன் அருகில் வந்து, ஐயா, கீழ்த்திசையில் உள்ள கிராமத்திற்கு போய் சேர எவ்வளவு நேரமாகும் என்று கேட்டாராம். சாக்ரடீஸ் பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாராம். அதே கேள்வியை வழிப்போக்கன் மீண்டும் மீண்டும் கேட்டான். அப்பொழுது அவர் வாய் திறக்கவே இல்லை. இந்த ஆள் சரியான செவிடு போல, என் இவரிடம் போய் கேட்டேனே என்று வாய்விட்டு கூறிவிட்டு நகர்ந்து சென்றானாம். அவன் சிறிது தூரம் சென்றதுடன் தம்பி என்று சாக்ரடீஸ் அழைத்தாராம். அந்த வழிப்போக்கன் திரும்பி வந்தான். அவனிடம் சாக்ரடீஸ், நீ இதே வேகத்தில் நடந்து சென்றால் பக்கத்து கிராமத்தை ஒரு மணி நேரத்தில் அடையலாம் என்றாராம். உடனே அவன், இதை முன்பே நீங்கள் கூறியிருக்கலாமே என்றாராம். தம்பி, உனது நடையின் வேகம் தெரியாமல் நான் எப்படி நேரத்தை கணக்கிட முடியும்? அதனால் சிறிது தூரம் உன்னை நடக்க விட்டு பார்த்து பதில் சொன்னேன் என்றாராம். நீ முதலில் கேட்கும்போதே எவ்வளவு தூரம் என்று கேட்டிருந்தால் உடனே பதில் சொல்லியிருக்கலாம். நீயோ நேர கணக்கை கேட்டுவிட்டாய், அதுதான் தாமதம் என்றாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நீதிமானுக்கு மெய்யாய் பலன் உண்டு என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் நம்முடைய வாழ்வில் ஆண்டவரிடம் அநேக நேரம் நம் ஜெபத்திற்கு பதில் இல்லை, நான் செய்கின்ற உழைப்பிற்கு எனக்கு பலன் இல்லையே, உண்மையும் உத்தமமாய் நான் செயல்படுகிறேன், என் வாழ்வில் ஒரு பிரதிபலனும் இல்லையே என்று நாம் கலங்கி தவிக்கலாம். ஆனால் மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டு என்று வேதவசனம் சொல்லுகிறது. மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம், நியாயம் செய்கிற தேவன் ஒருவர் உண்டு. ஒருவேளை அநியாயங்கள் பெருகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அநியாயம் ஜெயிப்பது போல காணப்படுகிறது என்று நாம் கலங்கலாம். ஆனால் நமது ஜெபத்திற்கு கட்டாயம் பலன் உண்டு. நாம் எப்படி ஜெபிக்கிறோம் என்பதற்கு ஏற்ற விதமாய் நமக்கு பதில் கிடைக்கிறது. நமது ஜெபத்திற்கு ஆண்டவர் மௌனமாய் இருந்தாலும் நிச்சயம் அதற்கு ஏற்ற பலனை தருவார். நமது மன விருப்பத்திற்கு ஏற்றபடி பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே தாமதம் ஏற்பட்டாலும் நாம் கலங்காமல் பொறுமையோடு இருக்க வேண்டும். நாம் அநேக நேரம் ஜெபத்திற்கு பதில் இல்லை என்று ஆண்டவரை குறை கூறுகிறவராய் இருக்கிறோம். ஆனால் நம்மை சீர்தூக்கி பார்க்கும்போது நமது வழிகள் பிரியமாய் இருக்கும்போது கர்த்தர் தரும் பதிலை நாம் அடைய முடியும். ஆகவே நாம் கவலைப்பட்டு கலங்க வேண்டாம். தாமதம் ஏற்பட்டாலும் நீதிமானுக்கு மெய்யாய் பலன் உண்டு. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீதிமானுக்கு பலன் உண்டென்று வேதவசனம் சொல்லுகிறது. நியாயம் செய்கிற தேவன் பூமியிலே உண்டு என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. எங்களது வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நாங்கள் முறுமுறுக்காதபடி உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்வில் நிறைவேறுவதற்கு எங்களை அர்ப்பணிக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.